நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது பள்ளி கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களானது நிரந்தர பணியிடங்களாக மாற்றுவதற்கான அரசாணையானது நேற்று தமிழக அரசின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு விதமான பணியிடங்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமாக்கி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த அரசாணையானது வெளியிட்டிருக்காங்க. சோ இது தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா சொல்லி பார்த்தா பாதிப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆல்ரெடி டெம்பரவரியாக பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடியவர்களை தான் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமாக தான் பணியிடங்களாக மாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு செகண்ட் கிரேடோ அதே மாதிரி பிடிஓ பிஜிஓ அந்த இது கிடையாது. தொழிற்கல்வி இதே மாதிரியாக இருக்கக்கூடிய ஐம்பத்தி நான்கு விதமான பணியிடங்களை தான் என்ன செஞ்சிருக்காங்க, நிரந்தரமாக்கி இருக்கிறாங்க. சோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இதுல என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பணியிடங்கள்ல ஆல்ரெடி ஏற்கனவே பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க ஆசிரியர் டெம்பரவரியாக. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை இந்த பணியிடங்களானது நீடிக்கப்பட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணியிடங்கள்ல இவர்கள் பணியாற்றி கொண்டு இருப்பதன் காரணமாகவும் நீடி தொடர் நீ நீட்டிப்பு செஞ்சு கொண்டிருந்த காலத்துல இனிமே அது வேண்டாம், நிரந்தரமாக்கிடலாம் அங்கிறதுக்கான ஒரு குழுவானது ஏற்படுத்தப்பட்டு அவர்களுடைய பரிந்துரையின் பேர்ல இந்த அரசாணையானது வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே போட்டித் தேர்வு ஆசிரியர்களுக்கு இதற்குள் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது. இதுல தற்காலிகமாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அவர்களுடைய பணியிடமானது நிரந்தரமாக்கப்படுகிறது. சோ இந்த அரசாணையை நல்லா நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கின்ற பட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு விதமான கருத்துக்களானது, நான்கு விதமான பதவிகளானது இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, அரசின் சார்பாக இந்த அரசாணையில வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள்ல நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்களானது நிரந்தர பணியிடங்களாக. சோ இனிமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப், இது வரைக்கும் டெம்பரரியா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இனிமே அவங்க அரசு ஊழியர்களாக கவர்மெண்ட் ஜாப்புக்கான நிரந்தர பணியிடமாக ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்களானது கொடுத்திருக்காங்க. சிஇஓ சோ அப்படி ஒவ்வொரு டிரைவர் சொல்லி ஒவ்வொரு பணியிடங்களும் அந்த அரசாணையில வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று பணியிடங்கள். சோ அது பிறகு இரண்டாவதாக ஐயாயிரத்தி நானூற்று பதினெட்டு பணியிடங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா தொழிற்கல்வி ஆசிரியர்கள் இடம்பெறாங்க, ஆசிரியர் அல்லாத மற்ற பணியிடங்கள். இந்த ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டுல வரக்கூடியவங்க நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு நிரந்தர பணியில ஆசிரியர் கிடையாது, சிஇஓ இதே மாதிரி கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி மெட்ரிகுலேஷனை வந்து பாத்தீங்கன்னா மேனேஜ் பண்ணக்கூடியவங்க. சோ இந்த அதிகாரிகள் தான் வந்து அதுல வந்தாங்க. இதுல ஐயாயிரத்தி நானூத்தி பதினெட்டுங்கிறது தொழிற்கல்வி ஆசிரியர், ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள். இதை என்ன செய்யறாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒளி வடிவ பணியாளர்களாக இவர்களை மாற்றி ஓய்வுக்கு பிறகு இவர்களுடைய பணியிடங்களானது சரண் செய்யப்படுகிறது. இப்ப இவர்கள் என்ன செய்யலாம், பணியாற்றலாம். ஓய்வு பெறுறது வரைக்கும் இவங்க பணியாற்றலாம். ஓய்வுக்கு பிறகு இவர்களுடைய பணியிடமானது என்ன செய்யப்படும், சரண் செய்யப்படும், எடுத்துக்கிறப்படும். ஒளி வடிவ பணியாளர்களாக இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, மாத்திருக்காங்க. அடுத்த ஒரு நூற்றி நாற்பத்தி ஐந்து பணியிடங்களானது ஐந்து ஆண்டுகளுக்கு தற்காலிகமாகவே ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அடுத்து ஒரு இரண்டு பணியிடங்களானது ரிவர்வல் பண்ண ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த நான்கு விதமான முறைகளானது இந்த அரசாணையில வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அது மட்டும் இல்லாம அரசின் சார்பாக ஒவ்வொரு பணியிடங்கள் குறித்த ஒவ்வொரு செயல்பாடுகளுமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்குங்கிற பட்சத்துல தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அடுத்த கட்ட அறிவிப்புகள் இருக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. தேர்வுக்கு தயாராக ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கான காலம். நன்றி நண்பர்களே.